எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். சில பேர் பார்த்துருக்கீங்களா, ஃப்ரெண்ட்ஸ் இப்படி சேர்ப்பாங்க, ஆர்கானிக்காக இல்லை, அடுத்தவனை பற்றி பேசி சேர்ப்பாங்க. நீ என்ன அவனை இவ்வளோ பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு இருக்கியா? அவன்கிட்டலாம் ஒன்றுமே கிடையாது, அவன்லாம் ரொம்ப சாதாரணம். அவன் வீட்டில் என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா, அவன் அவன்கிட்ட இந்த சீக்ரெட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா அவனுடைய ரகசியங்களை பற்றியெல்லாம் பேசி இவங்களை பெரிய ஆள் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக ஒருத்தர்கிட்ட நம்மளுடைய ரகசியங்கள்லாம் பேசி நம்மளை டீஃபேம் பண்ணி தன்னை பெரிய ஆள் அப்படின்னு காட்டிக்கணும்னு நினைப்பாங்க. யாரு? லூஸ் டாக் விடுறவங்க. லூஸ் டாக் விடுறவங்களை என்ன சொல்லுவாங்க? தவளைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த தவளைகள்லாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், நீ இப்போ ஒருத்தன்ட்ட பேசிகிட்டு இருக்க இல்லையா, இவங்க இப்படி, இவங்க கிட்ட ஒன்றுமே இல்லை, இவங்கெல்லாம் இவ்வளவுதான் அப்படின்னு நம்மளை டீஃபேம் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிற அந்த தவளைக்கு தெரியாது நீ பேசுறதே என் ஆள் தான். நீ பேசி முடிச்சுட்டு போன உடனே நீ என்னெல்லாம் பேசின, நீ என்னெல்லாம் எந்த மாடுலேஷனில் என்னை பற்றி தப்பாக பேசின அப்படிங்கிறத அவன் டைரெக்டாக வந்து என்கிட்டயே சொல்லிடுவான். அவனுக்கும் தெரியும் பொறாமையில் ஒருத்தன் எந்த அளவுக்கு பேசுகிறான் பாரு அப்படின்னு உன் மேலே அவனுக்கு மரியாதை போகுமே ஒழிய உன்னை ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிக்கணும், உன்னை அவன் கூடவே வச்சுக்கணும் அப்படின்லாம் அவன் நினைக்க மாட்டான். அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் எப்படி எப்படி வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னால், யார் ஒருத்தர் யாரை பற்றியுமே பேசாமல் அவங்க வாழ்க்கை அவங்களுடைய குறிக்கோள் ரொம்ப ஜென்யூனான வழியில் அவங்களுடைய முயற்சியை கொண்டு அவங்களோட திறமையை கொண்டு வாழ்க்கையில் முன்னேறிட்டு இருக்காங்களோ அவங்களோட தான் அல்லாஹ் இருப்பான். இப்போ நீங்கள் இந்த மாதிரி தவளைகள் மாதிரி பேசி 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 லப லப லபன்னு பேசி ஒரு கூட்டத்தை சேர்க்குறீங்க இல்லையா, அவங்களுக்கு அப்படி கூட்டத்தை சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அல்லாஹ்வோட கிருபையில் அவங்களுக்கு தானாக சேரும் ஒரு கூட்டம். இந்த சமுதாயம் எப்படி தெரியுமா, யார் ஜெயிக்கிறானோ, யார் வெற்றி அடைகிறானோ, யார் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறானோ, யார் ஜெயிக்க போகிறானோ அவனை சுற்றி ஒரு கூட்டம் எப்பவுமே தானாக இருக்கும். அவங்க இப்படிலாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. லூஸ் டாக் விடுறவங்கெல்லாம் புரிஞ்சுக்கங்க, ஒருத்தரை டீஃபேம் பண்ணி நீங்கள் பேசுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் டீஃபேம் பண்ணுற நபர்களுடைய மரியாதை இல்லை இழக்கிறது, உங்களோட மரியாதையை நீங்கள் இழக்கிறீங்க. அந்த வேலையை விட்டுட்டு ஆகிற வேலையை பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.